கண்டிதமேட்டை ஸ்ரீ வில்வவன மாரியம்மன் திருக்கோயிலை முன்னிட்டு கிட்டத்தட்ட ஒரு 35 வருடங்களாக தொடர் நிகழ்ச்சிகள் தன்னுடைய சொந்த செலவில்
திருக்கோயில் சுவாமி புறப்பாடுக்கு முன்னர் ஒரு அதிரடி வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மன்னார்குடி வர்த்தக சங்க தலைவர்
மக்களிடையே ஒரு சிறந்த கலைஞர்களை உருவாக்குகின்ற வகையில் கிராமப்புறத்தில் இருக்கின்றவர்களை ஒரு நடிகர்களாக உருவாக்கி சிறப்பான நிகழ்ச்சியை செய்து இன்றைக்கு பலர் பல்வேறு பதவிகளில் இருந்தாலும் இந்த நாடகத்தில் ஆசிரியர் அன்பழகன் அவர்களுடைய நாடகத்தில் நடித்தவர்கள் என்று பெருமிதம் கொள்கின்ற அளவிற்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோடு இல்லாமல் இந்த கிராமத்தைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வில் முதலிடம் 5 இடங்கள் பிடித்த மாணவர்களுக்கு தன்னுடைய தந்தையார் தங்கவேல் தேவர் காசியம்மாள் நினைவு அறக்கட்டளையின் சார்பாக தொடர்ந்து பரிசுகளை வழங்கி இந்த கிராமத்தை சார்ந்த மாணவர்களுக்கு மிக ஊக்குவிக்கின்ற வகையில் செல்கின்ற ஆசிரியர் அன்பழகனை பாராட்டுவோம். இந்த வருடம் நடைபெறும் உறவுகள் நாடகத்தில் அனைவரும் கண்டுகளித்து பாராட்ட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.